மறைந்ததே
அண்ணே
இங்கு கைப்பிடிக்கவே துடிக்கிறேன் மறைப்பதேன் வள்ளி பொண்ணு. மானு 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 இருந்தா பிடிக்கிறேன் சம்மதிச்சா நினைக்கிறேன்.
இருந்தா பிடிக்கிறேன் சம்மதிச்சா அழைக்கிறேன்.
இருந்தா பிடிக்கிறேன் மான் சம்மதிச்சா நினைக்கிறேன். இருந்த மானு வெள்ளி மழை கிளம்புறேன்,
அவர் சொன்ன மாதிரியே கிளம்பிட்டாரு.
வெள்ளி மழை கிளம்புறேன். இருந்தா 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 பிடிக்கிறேன் சம்மதிச்சா நினைக்கிறேன். மானு இருக்குது என்ன பார்த்து சிரிக்குது,
மானி இருக்குது என்ன பார்த்து சிரிக்குது.
மானு இருக்குது என்ன பார்த்து பார்த்து சிரிக்குது. கை பிடிக்க சொல்லி ஒரு பிடிக்க சொல்லி பிடிக்க சொல்லி ரகசியமா கண்டாட காட்டுது. ஓடி வந்த வேகத்திலே ஓர பார்வை பார்க்குது. ஓடி வந்த வேகத்திலே ஓர பார்வை பார்க்குது. தேடி வந்த எனக்கு இப்ப குடிக்குது. இருந்தா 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 குடிக்கிறேன் சம்மதிச்சா நினைக்கிறேன். காட்டுல வளர்ந்தது இது தல தலன்னு இருக்குது. காட்டுல வளர்ந்தது இது தல தலன்னு தல மலங்க கொழு கொழுங்க மொழு கொழுங்க பல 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 தல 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 கொழு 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 கொழு. காட்டுல வளர்ந்தது இது தல தலன்னு. கை பிடிக்க சொல்லி கை பிடிக்க சொல்லி ரகசியமா கண்டாட காட்டுது. இருந்தா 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 குடிக்கிறேன் சம்மதிச்சா நினைக்கிறேன். பம்புனி பண்ணாதே வந்தது மனைக்காதே,
அம்மை போடாதே வந்தது மறைக்காதே.
பம்புனி பண்ணாதே வந்தது மனைக்காதே. கண்டபடி கதைகள் பேசி திருப்பி அனுப்ப எண்ணாதே. இருந்தா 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 குடுக்கிறேன் சம்மதிச்சா அணைக்கிறேன். அப்படி மான்குட்டி அற்புதமான மானுங்க, அருமையான மானு.
அடடா. ம்
பார்த்த உடனே என் கண்ணுக்கு இந்த மானை வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியே பா அப்படியே எனக்கு பேசணும் போல இருக்கு. அப்படியே விளையாடணும் போல இருக்கு. அப்ப அந்த மான்குட்டி வந்து பேசணும், விளையாடணும், அப்படியே பின்னி பிணைந்து அப்படியே இந்த இடத்துல அப்படியே ஊறும் அப்படின்னு ஒரு ஆவல். என்ன கேட்டீங்கன்னா இப்படிப்பட்ட விசித்திரமான மானு வேட்டையாட வந்த இளைய மான் ஒன்றை கண்டேன். ஓட்டமாக வந்தேன், உள்ளே நுழைய கண்டேன். வில்லை போன்ற பருவம், விரும்பத்தக்க அழகான பருவம், என் மானுக்கு இல்லை என்ற கர்வம், ஈடு இணையில்லாத உருவம். நடந்தா என் மான அப்படியே பார்த்தீங்கன்னா அண்ணன் நட, சின்ன இட, மண்ண உட. அப்படிப்பட்ட மான்குட்டியை பார்த்த உடனே பிடிக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். பிடிப்பதற்கு பல வழிகள்லாம் இருந்துச்சு. எத்தனையோ வழிகள் இருந்தாலும் அத்தனை வழிகளையும் தவிர்த்து அந்த மான்குட்டியை கைப்பிடியா கைப்பிடிக்க நினைச்சேன். என்கிட்டா வலை வைத்து சிலை வைத்து குழி வெட்டி மானை காட்டி மானை பாட்டி இப்படி நிறைய வழிகள்லாம் இருந்துச்சுங்க.
ஓ, அப்படியும் பிடிக்கலாமா?
ஆமாங்க.
ஏன்
ஆனா இதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த மான்குட்டி ஏன் பிடிக்க வந்தேன்?
ஏன்
கையால ஏன் பிடிக்க வந்தேன்? எந்த ஒரு காயமும் ஏற்படக்கூடாது. எந்த ஒரு காயமும் ஏற்படாம இந்த மான் வந்து அப்படியே பக்குவமா பஞ்சு மெத்தையில படுக்க வச்சு, ஆமா அழகு பார்த்து வேணுன்றதெல்லாம் அந்த கொடுத்து இதை அப்படியே தாளாட்டி சீராட்டி அதுக்கு என்ன வேணுமோ எதை கொடுக்கணும் எப்போ கொடுக்கணும் அப்படின்றத பார்த்து பார்த்து செய்யறதுக்காக காத்திருக்கேங்க.
ம்
அதனால அதை கொடுக்கறதுக்கு அனுமதி மட்டும் இந்தங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா போதும்.
மோப்பக்குழையும் அடிச்சு முகம் தெரிந்து நோக்குக்குழையும் விருந்து என்று வள்ளுவர் பரிரட்சணம். எதற்காக என்றால் எப்படியெல்லாம் வந்த விருந்தினருக்கு உபசரிப்பு கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு கொடுக்கணும். யாரா இருந்தாலும் உபசரிப்பு கொடுக்கலாம், ஆனால் அது வீடு தேடி வந்தா. இருந்தாலும் இனத்தவர் இனம் இனத்தை காக்கும், வேலி பயிரை காக்கும் என்பது போல ஜாதி அபிமானியம் சன்னியாசிக்கும் உண்டு. வேடுவர் இனத்தை சேர்ந்ததால இவ்வளவு நேரம் பேச்சையும் கேட்டுக்கிட்டு இருந்தோம். மானை பார்த்ததெல்லாம் சரி, பிடிக்க வந்ததெல்லாம் சரியான எந்த இடத்துல பார்த்து எங்க பிடிக்க வந்தோமோ தெரியணும்ல. ஒருத்தர் ரொம்ப நேரமா இப்படி விளக்கு வெளிச்சத்துல வந்து தேடிக்கிட்டே இருந்தாரு. வழியில போனவர் கேட்டார், என்ன ரொம்ப நேரமா தேடி இருக்கே என்ன அப்படின்னாரு. என்னோட மோதிரத்தை காணாங்க, தொலைச்சு விட்டேன் அப்படின்னாரு. சரி, எங்கடா தொலைச்சே அப்படின்னாரு. அதுக்கு இவர் சொல்றாரு பதிலு, ஐயா நான் வீட்டுல தொலைச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னாரு. சரியான முட்டா பயலா இருப்பான்னு இருக்கு. இல்ல வீட்டுல தொலைச்ச மோதிரத்தை இங்க வெளிச்சத்துல வந்து தேடினா எப்படி கிடைக்கும்? அது போல எங்கேயோ தொலைக்கக்கூடிய மானை தொலைச்சு விட்டு இங்கெல்லாம் மான் இருக்குன்னா யாராவது காவல் காக்க வருவாங்க. பொம்பளை பிள்ளை வந்தா பேசிட்டு ஏதாவது ஒரு மானை பிடிச்சி வாங்கிட்டு போலான்னு முடிவோட வந்திருக்கீங்களா? முத மானு வந்ததா இல்லையா முத விவரத்தை சொல்லணும். அதை விடுத்து இங்கதான் இருக்கு அந்த மானை பிடிச்சிட்டு போவீங்கன்னா அகராதித்தனம் என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. மான் இங்க வரல, வந்த வழி பார்த்துட்டு போங்க.
இங்க பாருங்களேன், இப்படித்தான் ஒரு பெண்மணி, ஒரு பெண் என்னன்றாங்கன்னா உணவு படைக்கணும். என்ன கேட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு இட்லி என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா தன்னுடைய வீட்டுக்கு முன்பு இருக்கக்கூடிய அந்த முற்றத்துல வந்து வைப்பாங்க.
எதுக்கு?
என்ன கேட்டீங்கன்னா ஒருத்தர் வர்றாரு, ஒரு முதியவர் வருவாரு. அப்ப வர்ற முதியவர் என்னன்னு கேட்டீங்கன்னா பசியில வரும்பொழுது அந்த ரெண்டு இட்லியும் அதை வாங்கி கொண்டு போய் அதை சாப்பிட்டு பசியாத்துவார். அப்படி தினமும் இருக்கும் பொழுது ஒரு நாள் என்ன, தினமும் என்ன பண்றாரு, இட்லி எடுப்பாரு. எடுத்த உடனே முணங்குவார்.
என்ன முழங்குவாரு அப்படின்னு இந்த பெண்மணி வந்து கேட்கணும்னு ஆவல். என்னடா நம்ம இத்தனை தினமும் வந்து இட்லி கொடுக்குறோமே, முணங்கிக்கிட்டே போறாரு, என்ன முணங்கிக்கிட்டு போறாரு? அப்பதான் அவர் சொல்லக்கூடிய அந்த முணங்கல்ல என்ன தெரிஞ்சதுன்னா, சற்று அப்படியே ஓரமா நின்று கேட்டிருக்காங்க செவத்து ஓரத்துல. அப்ப செவத்து ஓரத்துல கேட்கும்போது, நீ செய்த பாவங்கள் உன்னிடமே இருக்கும், நீ செய்த புண்ணியங்கள் மீண்டும் உன்னை வந்து சேரும். எப்படி? நீ செய்த பாவங்கள் உன்னிடமே இருக்கும், நீ செய்த புண்ணியங்கள் மீண்டும் மறுபடியும் உன்னிடமே வந்து சேரும் அப்படின்னு ஒரு முழங்கல்ல முழங்கிட்டு போறாரு. அப்ப அந்த பெண்மணிக்கு பாத்தீங்கன்னா, என்னடா நம்ம தினமும் வந்து இட்லி கொடுக்குறோம், ரெண்டு இட்லி சாப்பிட்றதுக்கு கொடுக்குறோம், பசி ஆத்துறோம், நல்லா இருமா அப்படின்னு ஒரு வார்த்தை வாழ்த்த மாட்டேங்கிறாரே, எனக்கு பசி தீர்ந்துருச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மன நிறைவா இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லாம இதுவே தினமும் சொல்லிட்டு போறாரே அப்படின்னு அந்த பெண்மணிக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா பயங்கரமான கோபம்.
சரி
அப்ப அந்த கோபத்துல என்ன பண்ற, ஒரு நாள் மனம் மாறி அந்த ரெண்டு இட்லி என்னன்னு கேட்டீங்கன்னா விஷம் இருக்கு இல்லையா, அப்ப விஷத்தை தடவி இந்த விஷத்தை ஊத்தி அந்த இட்லியை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் அவளுக்கு வந்துச்சு. அப்ப வந்த உடனே அந்த இட்லியில விஷத்தை ஊத்துறா. ஊத்தி அதை கொண்டு போற நேரத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா மனம் மாறி, சார் இது பாவம் இல்லையா அப்படின்னு அந்த இட்லி என்ன பண்றா, தூக்கி எரிஞ்சிடறா. எரிஞ்சிட்டு மறுபடியும் நல்ல இட்லியை கொண்டு வந்து மறுபடியும் கொடுக்குறா. கொடுத்த உடனே அவர் வாங்குறாரு. வாங்கிட்டு முணங்கிட்டு சொல்லிட்டு போயிடுறாரு. சொல்லிட்டு போகும் பொழுது அப்பதான் பாக்குறா. பார்த்த உடனே அவரை முதியவர் வந்து போறாரு. போகும் வழியில இந்த பெண்ணோட மகனாகப்பட்டவன் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த வீட்டை விட்டு போகும் பொழுது நான் போனேன்னா வேலைக்கு போய் நல்ல ஒரு வேலை வாங்கி சம்பளத்தோடு நல்ல வேலையில இருக்கேன்னு சொல்லிட்டு தான் நான் இங்க வீட்டுக்குள்ள வருவேன் அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டோட என்ன பண்ணியிருக்கேன் போயிருக்கேன்.
சரி.
அப்ப போன ம மகன் என்னன்னு கேட்டீங்கன்னா, போற வழியில வேலை பார்க்குறான். தன் வச்சிருந்த அந்த பணத்தை வந்து தொலைச்சிட்டான். வீட்டுக்கு வர்ற வழியில பணத்தை தொலைச்சிட்டான். அப்ப தொலைத்த பணத்தை தொலைச்ச உடனே பசி நடந்து வரணும். அப்ப பேருந்துக்கு பணம் இல்லை, கையில எந்த காசு இல்லாததுனால உடனே நடந்தே வர்றான். நடந்து வந்ததுனால பசி. அந்த பசியில என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த முதியவர் அந்த ரெண்டு இட்லியை வந்து பார்த்த உடனே அந்த ரெண்டு இட்லியை தன் அந்த பையனுக்கு கொடுத்தாரு. அப்ப கொடுத்த உடனே மறுபடியும் கொடுத்துட்டு கொஞ்சம் தெளிச்சியா தெம்பாகிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்த உடனே, என்னடா வாடி போய் வந்திருக்கியே அப்படின்னும் போது, அம்மா பணத்தை தொலைச்சிட்டேன், அதனாலதான் என்ன வந்து அப்படியே வாடி போய் என் முகம்லாம் அப்படி இருக்கு, இருந்தாலும் இடையில வந்து ஒரு முதியவர் வந்து எனக்கு ரெண்டு இட்லி கொடுத்தாரு, சாப்பிட கொடுத்ததுனால என்னால் கொஞ்சம் தூரம் நடந்து வர முடிஞ்சுச்சு அப்படின்னு. அப்பதான் அந்த முதியவர் சொன்ன அந்த வார்த்தையை வந்து,
பாவம் உன்னோட இருந்தாலும் புண்ணியம் வந்து சேரும்.
நீ செய்த பாவங்கள் உன்னிடமே இருக்கும், நீ செய்த புண்ணியம் மீண்டும் மறுபடியும் உன்னிடம் வந்து சேரணும். அப்ப அந்த ரெண்டு இட்லி வந்து தன்னுடைய மகனை உயிரை காப்பாத்துச்சு. அந்த ரெண்டு இட்லியும் விஷத்தை கொடுத்திருந்தா அவளோட மகன் என்ன பண்ணியிருப்பான்? இறந்து போயிருப்பான்.
ம்.
அப்பதான் அந்த மக பெண்ணாகப்பட்டவள் உணர்ந்தா.
ஓ
அப்ப உணரக்கூடிய மனம் வந்து என்ன கேட்டீங்கன்னா, பெண்மை என்பது மென்மையான உள்ளம்.
ம் சரி.
ஆமா, பெண் என்றால் மென்மை உள்ளம் படைத்தவள் பெண். கொடுக்கின்ற எண்ணம் வேணும். அந்த கொடுக்கின்ற எண்ணம் இருக்கும், உங்கள்கிட்டயே இருப்பீங்க அப்படிங்கிறனால வந்துட்டேன்.
எங்க விதி யாரை விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. விதியோட வலிமை பெரியதாம். விதி யாரை விட்டது? ஏதாவது ஒரு சொன்னா கூட விதி வந்துருச்சுப்பா அவனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் பாருங்க, ஒரு சாமியார் பசியில வந்து எல்லாத்துக்கும் இந்த யாசகம் கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஒரு அம்மா அப்படிதான் சாப்பாடு கொடுத்துட்டாங்க. சாப்பிட்டதுமே இறந்து போயிடுறாரு அந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு. அப்ப இந்த அம்மா பயப்படுறாங்க, ஆகா பசின்னு கேட்டு வந்தாரு, உணவு கொடுத்தா அதை சாப்பிட்டுட்டு செத்து போயிட்டாரு, கடவுளே நான் என்ன பாவம் பண்ணேன், பசின்னு தானே கொடுத்தேன், அவர் ஏன் இறந்து போனார்னா அந்த அம்மா சாப்பாடு கொடுக்கையில ஒரு கழுகு ஒரு நல்ல பாம்பை காலில் கவி எடுத்துட்டு போகுது. அதோட விஷம் இந்த சாப்பாட்டுல பட்டு அவர் இறந்து போயிட்டார். இப்ப யமலோகத்தோட சித்திரகுப்தனும் யமதர்மனும் பேசிக்கிறாங்க, இந்த பாவ கணக்கு யார் மேல எழுதுவது? இந்த உணவு கொடுத்த அந்த அம்மா மேல எழுதுறதா, இந்த கழுவு தூக்கிட்டு போச்சு பாருங்க பாம்பு அது மேல எழுதுறதா, இந்த கழுகு மேல எழுதுறதா? யார் மேல எழுதுறா? கழுகுக்கு உணவு பாம்பு, அது சாப்பிட்டாகணும், அதனால அது தூக்கிட்டு போயிடுச்சு. இந்த உணவாகப்படுறது பாவம் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா கொடுக்குறா, அதனால அவன் மேலே எழுத முடியாது. ஆனா ஒரு உயிர் போயிடுச்சு, இது யார் மேல எழுதலாம் அப்படின்னு இவர்களுக்கே ஒரு குழப்பம் தேவலோகத்திலேயே. அப்ப பாருங்க, வழியில எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இறந்து போயிட்டாரு அப்படின்னு. ஒரே ஒரு அம்மா மட்டும் சொன்னாலாம், என்ன பண்ண பாவம் பண்ணாலும் இந்த சாமியாருக்கு இப்படி விஷத்தை கொடுத்து கொண்டு போட்டாலே அப்படின்னு ஒருத்தி சொன்னாலாம். எதையுமே ஆராயாம பேசக்கூடாது அல்லவா? அப்பதான் சித்திரகுப்தனை பார்த்து யமன் சொன்னாராம், இந்த பாவத்தை அந்த பொம்பளை மேல எழுது, இவ பேசினா பாரு அவ மேல எழுது. எப்படிங்க, எதுக்குங்க அவ அந்த மாதிரி எதுவுமே பண்ணலையே, ஆனா அடுத்தவரை எந்த நிலைமையில் அவர்கள் இருந்தார்கள் என்று ஆலோசிக்காம சொன்னா பாத்தீங்களா, அடுத்தவரை பழிக்கவும் கூடாது, எதுவும் தெரியாம பேசவும் கூடாது. அப்படி பேசியதுனால அந்த பாவ கணக்கு யாருக்கு போய் சேர்ந்துச்சா? பேசிய வார்த்தையினால் ஒருத்தருக்கு பாவ கணக்கு போய் சேர்ந்துச்சு. அதனால என்ன பண்ணணும், உதவி செய்யாட்டாலும் உபத்திரிய மாதிரி செய்யாம இருக்கணும். அதனால நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு உதவி செய்யணும்னா சொல்லுங்க, மான் ஏகப்பட்ட மான் நம்ம கைவசம் இருக்கு, அதுல ஒரு குட்டி மானை புடிச்சு கொடுக்குறேன், வாங்கிட்டு போங்க.
ஏகப்பட்ட மான்கள் இருந்தாலும் என்னுடைய மானுக்கு இந்த பூமியில் ஈடு இணை நிகர் எதுவுமே கிடையாது.
தேடி வந்த உண்மையில் மானோ வந்திருந்த இல்லை என்பேனா, என்றைக்கும் நான் தான் ஐயா தலைவியின் நாட்டில், ஓ என்றைக்கும் நான் தான் ஐயா தலைவியின் நாட்டில். தேடி வந்த உண்மையில் மானோ வந்திருந்த இல்லை என்பேனா, என்றைக்கும் நான் தான் ஐயா தலை.
நாட்டில் ஐயா தலைவியின் நாட்டில் நிலத்துல விதை விதைப்பது இளைஞனை கற்றுக் கொடுப்பது பெண்களுக்கு தானே. அடவாடி மட்டும் புரியலையா பண்பாடு எதற்கு? இந்த வனத்தை விட்டு செல்வீரையா அன்போடு வனத்து. சொந்த பத்தி இருந்துச்சுன்னா தெரிஞ்சிக்க வேணும், வந்த பத்தி யார் என்றா தெரிஞ்சிக்க வேணும். நீங்க தேடி வந்த உண்மையில் மாமா வந்திருந்தால் இல்லை என்பேனா? என்றைக்கும் நான் தான் ஐயா தலைவியின் நாட்டில், என்றைக்கும் நான் தான் ஐயா தலைவியின் நாட்டில். அடுத்தவர் சொல்லுக்கு நான் ஆசை வைப்போமா? இருப்பதை இல்லை இல்லை என்று எடுத்து வைப்பேனா? அடுத்தவர் சொல்லுக்கு நான் ஆசை வைப்பேனா? இருப்பதை இல்லை எடுத்து வைப்பேனா? மான்விடை கொண்டு ஓடியதை கண்ணால் சரிதா, கூட விட்டு மான் பிடிக்க பின்னால் சரிதா. வந்த வழி மறைத்து விட்டு இல்லை என்பேனா? வந்த வழியாக செல்வி தொல்லைகள் வேண்டாம். நீங்க தேடி வந்த உண்மையில் மானா வந்திருந்தால் இல்லை என்பேனா? என்றைக்கும் நான் தான் ஐயா தலைவியின் நாட்டில், என்றைக்கும் நான் தான் ஐயா தலைவியின் நாட்டில், என்றைக்கும் நான் தான் ஐயா தலைவியின் நாட்டில், என்றைக்கும் நான் தான் ஐயா தலைவியின் நாட்டில்.
இந்த இடத்துக்கு தலைவன்ற முறையில நான் எப்படி தெரியுமா சொன்னேன்?
எப்படி
வெள்ளிமலை வள்ளி பொண்ணை வணக்கம், நான் தேடி வந்த மானு வேணும் எனக்கும்.
அதுக்கு என்ன புடிவாதம் பிடிக்கிற?
வெள்ளி.